Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் அயோத்திதாசர் பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மகாத்மா காந்தியடிகள். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் unit 8 தமிழ் மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தில் அயோத்திதாசர் பற்றி கேட்கக்கூடிய மிக முக்கிய வினா விடைகளை பார்க்கலாம். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அயோத்திதாசர். காத்தவராயன் என்னும் இயற்பெயர் கொண்டவர் யார்? விடை அயோத்திதாசர். புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை அயோத்திதாசர். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம் மற்றும் புத்தர் சரித்திரப்பா. அயோத்திதாசர் பற்றிய கூற்றுகளில் சரியானது? கூற்று 1, அயோத்திதாசர் தமிழ் மட்டுமன்றி பாலி, வடமொழி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். கூற்று 2, 1907ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் மாத இதழை தொடங்கினார். விடை கூற்று 1 சரி, 2 தவறு. சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கினார் அயோத்திதாசர். அயோத்திதாசர் பற்றிய பொருத்துக. விடை 4 1 2 3. தமிழன் இதழ் 1907, திராவிட பாண்டியன் 1885, திராவிட மகாஜன சபை 1892, திராவிடர் கழகம் 1882. அயோத்திதாசரால் தோற்றுவிக்கப்பட்டது எது? விடை அத்வைதானந்த சபா. ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை வெளியிட்டவர் யார்? விடை அயோத்திதாச பண்டிதர்.
1907ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலனா விலையில் அயோத்திதாசர் தொடங்கினார். ஓராண்டிற்கு பின் அவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். ஒரு பைசா தமிழன் 19/6/1907 முதல் சென்னை ராயப்பேட்டையிலிருந்து புதந்தோறும் 4 பக்கங்களுடன் வெளிவந்தது. திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? விடை அயோத்திதாச பண்டிதர். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர்? விடை அயோத்திதாசர் பண்டிதர். அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது டேஸ். விடை ஆழ்ந்த படிப்பு. அயோத்திதாசர் திராவிட மகாஜன சங்கம் எனும் அமைப்பை தோற்றுவித்த ஆண்டு? விடை 1892. எங்கு உள்ள சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது? விடை தாம்பரம், சென்னை. கல்வியோடு டேஸ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. விடை கைத்தொழிலும். ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கருதியவர்? விடை அயோத்திதாசர். அயோத்திதாசர் பண்டிதர் பிறந்த ஆண்டு? விடை 20/5/1845. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது என அயோத்திதாசர் கூறுவது? விடை மழை. ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை டேஸ் விலையில் அயோத்திதாசர் தொடங்கினார். விடை காலனா விலையில். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களுள் ஒன்று? விடை பாலவாகடம். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தினர் சுருக்கம், பாலவாகடம்.
சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக அஃது அமைய வேண்டும். மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது என்று கூறியவர்? விடை அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவிய அயோத்திதாசர் அவ்வமைப்பின் முதல் மாநாட்டை எங்கு நடத்தினார்? விடை நீலகிரி. அயோத்திதாசர் சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை எங்கு நிறுவினார்? விடை சென்னை. விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டுமன்று, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்று கூறியவர்? விடை அயோத்திதாசர். அயோத்திதாசர் டேஸ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். விடை தென்னிந்திய. அயோத்திதாசர் யார் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக பௌத்தத்தை தழுவினார்? விடை HS Olcott. என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள் என்று கூறியவர்? விடை தந்தை பெரியார். அயோத்திதாசர் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? 1. அவர் ஆதி திராவிடர் மகாஜன சபையை உருவாக்கியவர். 2. அவர் சாக்கிய பௌத்த சமூகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். 3. அவர் ஒரு பைசா தமிழன் என்ற செய்தித்தாளை வெளியிட்டார். விடை 2 மற்றும் 3 சரி. ஆதி திராவிடர் மகாஜன சபையை உருவாக்கியவர் இரட்டைமலை சீனிவாசன். அயோத்திதாசர் பண்டிதர் மறைந்த ஆண்டு? விடை 1914. உங்களுடைய தருமமும் கருமமுமே உங்களை காக்கும் என்று முத்தாய்ப்பாய் நம் உள்ளத்தில் நறுந்தேனை பெய்வித்தவர் யார்? விடை அயோத்திதாச பண்டிதர். ஒடுக்கப்பட்டவர்களை சாதி பேதமற்ற திராவிடர் என அழைத்த அவர் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது அவர்களை சாதியற்ற திராவிடர்கள் என பதிவு செய்யுமாறு வற்புறுத்தியவர் யார்?
விடை அயோத்திதாசர். அயோத்திதாசர் நடத்திய வார இதழை தேர்ந்தெடுக்க. விடை ஒரு பைசா தமிழன். நண்பர்களுக்கான கேள்வி: பின் வருவனவற்றுள் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.